கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒருபோதும் வெட்கம் அடையாதபடி செய்யும். அவர் எவ்வளவு பெரிய வெட்கப்படும் சூழ்நிலையில இதை சொல்லியிருப்பார். அவரை சுற்றிலும் நெருக்கம், வெட்கப்பட்டு போயிடுவோமோ, என் வாழ்க்கை இதோட முடிஞ்சிருமோ, எனக்கு பிசாசு வெட்கத்தை கொண்டு வந்துருவானோ என்று சொல்லி இதை அறிக்கையிடுகிறார். இப்போ இந்த வார்த்தையை நம்ம சொல்ல போறோம். வாயை திறந்து, கர்த்தாவே உம்மை நான் நம்பி இருக்கிறேன், விசுவாசத்தோடு சொல்லுங்க, நான் ஒருபோதும் வெட்கமடையாதபடி செய்யும். ஏதாவது செய்து இவங்களை என்ன செஞ்சிடணும்? வெட்கப்படுத்தணும். குடும்பத்துல வெட்கப்படுத்தி அவங்கள நடுத்தருவுல கொண்டு வந்துடணும்னு சொல்லிட்டு ஒரு சிலருக்கு எதிரான பிசாசு இன்றைக்கு செயல்படுகிறது. ஆமீன். அதனாலதான் நான் இன்னைக்கு சொல்றேன், வாயை திறந்து என்ன செய்யணும்? நம்ம சொல்லணும், கர்த்தாவே நான் உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒருபோதும் வெட்கமடையாதபடி செய்யும். நம்மை வெட்கப்படுத்தாதவர் கர்த்தர். பிசாசோட ஒரே நோக்கம் அவருடைய பிள்ளைகளை வெட்கப்படுத்த முடியும். ஆனா இயேசு படுவாங்களா? விடவே மாட்டாங்க. உங்களுக்கும் அந்த சூழ்நிலைக்கு இவ்வளவுதான் இடம் இருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் அந்த இடத்துல என்ன செய்வார்? அற்புதத்தை செய்ய அவரால் கூடும். ஆமென்.